வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், இது நித்திய கல்யாணி, அழகாக பூத்துருக்கு. இது சுகரை குறைக்கும். இந்த பூவை கொதிக்க வச்சு குடித்தோம்னா சுகர் லெவலை குறைக்கும், கண்ட்ரோல் பண்ணும். பாருங்கள், இது எல்லோ பெட்டர் காப். பாருங்கள், சூப்பராக பூத்துருக்கு. மழை இருக்கிறதுனால பெரிய பெரிய பூவாக பூத்துருக்கு. மழை பெஞ்சதுனால பாருங்கள், அழகாக இருக்குது எல்லோ பெட்டர் காப். மறுபடியும் மஞ்சள் பூக்களை வச்சா பாலினேஷனுக்கு உதவும். பாருங்கள், இதுவும் அழகாக பூத்துருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா சுரைக்காயை பார்ப்போம். வாங்க பாருங்கள், சுரைக்காய் பாருங்கள், இதுதான் சுரை செடி. பாருங்கள், இதுதான் சுரைக்காய் இலைகள். இது அப்படி தான் சுரைக்காய் விதையை போட்டோம்னா முளைச்சி வரும். எந்த க்ரோ பேக்கில் வைக்கிறோமோ அந்த பேக்லேயே வச்சு நம்ம ஊனி விட்டு வளர்க்கலாம். கொடி காய்கறியெல்லாம் அப்படி தான் செய்யணும். நாற்று எடுத்து நட வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், இதுதான் சுரைக்கொடி. இந்த சின்ன பேக்கில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், அழகாக காய்ச்சிருக்கு. இது வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும்னு ஒரு வாரம் பார்த்துட்டு இருந்ததுனால முத்திருச்சு. சரின்னு விதைக்கி விட்டுட்டேன். பாருங்கள், சுரையிலேயே நிறையா வகை இருக்குது. பாட்டில் சொரை, நீட்டு சொரை, குண்டு சொரை அப்படின்னு நிறைய வகை இருக்குது. பாருங்கள், இது கமண்டல சொரைன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இது மீடியம் சைஸ் தான் வரும். ஆனால் இது குட்டியாக தான் காய்ச்சிருக்கு. சின்ன பேக் வச்சதுனால கொடி காய்கறி எல்லாம் பெரிய பேக்கில் வச்சோம்னா நிறையா ஈல்டு கிடைக்கும். இப்படி சுரைக்காயை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். பாருங்கள், இது வெள்ளையாக பூக்கும், சாயந்தரம் தான் பூ பூக்கும் சுரைப்பூ. இப்படி சுரைக்காயை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.